அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம முப்பது நாள் வீடியோவில் இது ஆறாவது பகுதி, ஆறாவது வீடியோ. நம்ம ரொட்டீன் லைஃப்பில் டெய்லி என்ன செய்யணும், நார்மலாக இருக்கணும், நார்மலாக வாழணும்னா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பழைய வீடியோக்குள்ளே பார்த்துருந்தோம். இப்படியெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் ஏன் அப்படி நல்லா இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நான் இதெல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல அப்படிம்பாங்க. இன்னொரு சிலர், எனக்கு நான் எதை செஞ்சாலும் எனக்கு நேரமே சரி இருக்க மாட்டேங்கி, நான் என்ன செஞ்சாலும் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நம்ம சொல்கிறத விட இவங்ககிட்ட நம்ம சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்காமலே அவங்க ரொம்ப சூப்பராக நல்லா ரிச்சாக ராயலாக சூப்பராக இருப்பாங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமே வேற ஒரே கால சூழ்நிலை, காலையிலே சூரியன் உதிக்குது, அப்படியே சுற்றி வந்து அஸ்தமனமாகுது, அதுக்கடுத்து நிலா ஒளி, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கால நேரம் எப்படி மாறுது அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இப்படி கவனித்தோம் அப்படின்னா பொதுவாக சொல்லக்கூடியது, நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயந்தான். நண்பர்களே, நான் வெற்றிக்கான நேரம் இதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன் பார்த்துக்கோங்க. இப்பயும் நீங்கள் அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதனோட விலை தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். நண்பர்களே, அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஜாதி, மதம், உங்களோட நாடு, மொழி என்ன வேணாலும் மாறுபட்டு இருக்கட்டும், ஆனால் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து புதன்கிழமை அப்படிங்கிறத மாற்றி எங்கேயாவது இந்த உலகத்தில் குறிப்பிட்டிருக்கப்பட்டிருக்கான்னு நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள், டேக் பண்ணுங்கள். அப்படி ஒருவேளை குறிப்பிடப்பட்டு இருந்தால் நான் எழுதுன அந்த புத்தகம் தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை ரெஃபரன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் சொல்லணும். அந்த புத்தகம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு சூப்பராக எனக்கு தெரிஞ்ச பல முன்னோர்கள் கொடுத்துருக்க அறிவை வச்சு, எனக்கும் இயற்கையாக கிடைச்ச அறிவை வச்சும் அதை பகுத்து ஆராய்ஞ்சு நான் எழுதியிருக்கிறேன். அந்த புத்தகத்தில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்கள் கிழமைகளும் எப்படி உருவாகுது அப்படின்னு நான் மட்டும் எழுதலை, திருவள்ளுவர் கூட இந்த மாதிரி விஷயத்தை குறிப்பிடுறதுக்காக ஊழ்வினை பயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லா நூ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் பத்து குறள் ஊழ்வினை அப்படிங்கிறதுக்காக எழுதியிருக்கிறார். நண்பர்களே, நம்ம டெய்லி ரொட்டீன் ஆக்டிவிட்டியில் நம்ம செய்ய வேண்டியது எல்லாத்தையும் அனைத்தையும் செஞ்சு நம்ம எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணால் கூட நம்ம செய்கிற நல்லது கெட்டது அப்படிங்கிறதுக்காக ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறத அவர் கோட் பண்ணுறாரு. ஆனால் இதுலேருந்து சொல்ல, நான் அது எப்படினாலும் நடந்தாலும் நடக்கும், ஆனால் நான் அதெல்லாம் செய்யணுமா, நான் செய்யாட்டாலும் அதுதான் நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதாவது வந்துட்டுங்க, இதை வலியுறுத்துறதுக்கு அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி ஒரு பாட்டு படிக்கிறாரு. தலையில் எழுதின எழுத்தெல்லாம் அழியணும்னா முருகா உன் பாதத்தை என் மேலே வையி, அப்போ தான் அழியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி வச்சதுனால எனக்கு அழிஞ்சிருச்சு. தலையெழு முருகன் வந்து தலைமையில பாதத்தை வச்சதுனால தலையெழுத்தெல்லாம் அழிஞ்சிருச்சு சொல்கிறார். இது நண்பர்களே, இது வந்து ஒரு மதத்தை சார்ந்தோ ஒரு இதை சார்ந்தோ பேசுறது கிடையாது. இது வந்து லைஃப் கோச்சிங். லைஃப்ங்கிறது அனைவருக்கும் சமமானது, பொதுவானது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கடவுளோட கோட்பாடை நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். பட் அதனால் அதை தாண்டி நேர காலம் அப்படிங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த பாயிண்ட். நண்பர்களே, ஒரு நேர காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேறுபட்டு இயங்குது. அது இங்கே இருக்கிற கிரக நிலையை பொறுத்து மாறுபடுது. இந்த கிரக நிலையை முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி இதனோட கலந்து பயணிக்கிறது தான் உத்தமம் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இது நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, அதுக்காக தான் நீங்கள் எந்த எந்த நாட்டில் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து புதன், இல்லை ஏதோ ஒரு கிழமைக்கு அடுத்து திங்கள் கிழமைக்கு அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறத மாற்றி இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். அப்படி மாற்றி இல்லை அப்படின்னா இதை எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேங்க, நல்லா கேட்டுக்கோங்க. அந்த வழியை நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு இந்த ஏழு நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏழு நாட்களும் ஏழு கோள்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி ஒரு நம்ம பூமி உருண்டை இருக்கிறது, பூமி உருண்டையானது அப்படின்னு இருக்குன்னா ஒரு பக்கம் வர நிழல் ராகு, இன்னொரு பக்கம் வர நிழல் கேது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது கிரகங்களாக நம்ம கான் கணக்கிடுறோம். இந்த ஒன்பது கிரகங்கள்லையும் இதுல ரெண்டு அணி இருக்குங்க. அதாவது ஊரில் ஊரில் ரெண்டு அணி, உலகத்தில் ரெண்டு அணி, எல்லா இடத்துலையும் ரெண்டு அணி இருக்கிற மாதிரி இந்த கிரகங்கள்லையுமே ரெண்டு அணி இருக்குது. இப்படி இருக்கிற ரெண்டு கிரகங்களில் யாராவது ஒரு மனுஷனுக்கு நல்லதாகவே வருமானு கேட்டிங்கன்னா யாருக்குமே நல்லது மட்டுமே வராது, யாருக்குமே கெட்டது மட்டுமே வராது. இது ஒரு சுழற்சி முறையில் இயங்கக்கூடிய ஒரு அணியாக இயங்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் வாழ்க்கையில் ஒரு சமரச மனநிலைக்கு வர முடியும் அப்படிங்கிறத விளக்குறதுக்கு உண்டான கான்செப்ட் தான் இது. நண்பர்களே, இது அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. லைஃப் கோச்சிங் அப்படிங்கிறது வந்துட்டு வெறுமனே இதை புகுத்துறதுக்காகவோ எதுக்காகவோ கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை தொடாமலே கூட வாழலாம். ஆனால் களவும் கற்றுமற அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி நீங்கள் இதை படித்து புரிஞ்சுக்கணும். பட் அதில் உள்ளே போய் டீப்பாக போய் முங்கிடக்கூடாது. நான் சொல்கிற உண்மையான நான் செய்கிறதும் அதான், நான் சொல்கிறதும் அதான். நண்பர்களே, இதனோட தொடர்ச்சியை நாளை மீண்டும் உங்களிடம் சந்திக்கிறேன். நண்பர்களே, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நந்தினி அறக்கட்டளையில் டொனேட் பண்ணுங்கள். அதுக்கு இந்த ஸ்கேனர் யூஸ் பண்ணலாம், இல்லை இந்த ஜிபே நம்பரை யூஸ் பண்ணி டொனேட் பண்ணலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.